ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my சேனலுங்க. இன்றைக்கி வீடியோவில் வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா மரவள்ளி கிழங்கு வறுவல். ஓகேங்களா? ஸோ நான் வந்து ஒரு கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கழுவிட்டு கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். ஸோ இது கட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ஸோ மண் இருக்குது. இப்படி சென்டரில் வந்து ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்கின் வந்து இப்படி தான் உரித்து எடுக்கணுங்க. இதோட தோல் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இப்படி ஸ்கின்னை எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கிழங்கு வந்து கழுவிட்டு ஸ்கின் நீக்கி நம்ம கட் பண்ணியாச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஸ்டவ்வில் பேன் வச்சுட்டேங்க. இப்போது ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். ஸோ கடுகு வந்து பொரியட்டோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு வந்து வரமிளகாய், ஸோ உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு வந்து செவக்கட்டுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிழங்குக்கு நான் வந்து ஆனியன், வெங்காயம், ஸோ கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. கறி லீஃப் செவந்துருச்சு. இந்த டைமில் சேர்த்துக்கலாம். ஆனியன் சேர்த்ததும் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் வந்து ஃபஸ்ட்டே சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கருப்பு நிறத்தில் ஆகிடும். அதனால தான் நான் ஆனியன் சேர்த்ததும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம்.
ஆனியன் பார்த்திங்கன்னா இந்தளவு வந்து வதங்கிடுச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க. கிழங்கு வேகிறதுக்கான தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ கிழங்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனியனும் அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணுறோன்னா இப்போது கிழங்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அளவாகவே சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தாச்சுங்க. நம்ம வெட்டி வச்ச இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொதிஞ்சு தான் போடணும் அப்படிலாம் கிடையாது. நம்ம தாளிச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா கிழங்கு சேர்த்துடலாம். இந்த கிழங்கு மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா மூடி போட்டுக்கலாம். அது வேகட்டுங்க, பார்க்கலாம். நம்ம மூடி போட்டிருந்தோம் இல்லையா, இப்போ திறந்து பார்த்துக்கலாங்க. இன்னும் கிழங்கு வந்து வேகலை. ஸோ இடையில வந்து நம்ம இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி நம்ம வந்து கலந்து விட்டுக்கணும். ஸோ வேகட்டுங்க, பார்க்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நாம் இட்லி குண்டா இருக்குல்ல, அதில் வந்து கிழங்கு வெட்டி வச்சு வேக வச்சு இந்த மாதிரி தாளிச்சுக்கலாம். அது வந்து ரெண்டு வேளை ஆகும். ஃபஸ்ட்டு வந்து அதை வேக வச்சு தாளிச்சுக்கலாம், உடனே தாளித்து எடுத்துக்கலாம் தான். ஸோ இந்த ஒரு மெத்தட் இருக்குது, இப்படியும் செஞ்சுக்கலாம். ஸோ கிழங்கு வந்து யாருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி செஞ்சால் பிடிக்கும், இல்லைன்னா வேக வச்சு சர்க்கரை வச்சு சாப்பிட்றது யாருக்கு பிடிக்கும்?
சொல்லுங்கள். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நான் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி கிழங்கு வறுவல் வந்து பிடிக்குன்றதை சொல்லுங்கள். ஸோ எங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சாலும் பிடிக்கும், வேக வச்சு சாப்பிட்டாலும் பிடிக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.